அனைவருக்கும் வணக்கம். புத்த பகவானின் காரகத்துவங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதனாலே புத்திசாலித்தனம், அறிவாற்றல், சாமர்த்தியம், இதுதான் அவரை முக்கியமாக குறிப்பிடுறாங்க. தவிர நம்ம உடம்புல பார்த்தா நரம்பு மண்டலம், தோல் மற்றும் முடி, மூச்சுக்குழாய், சுவாசத்தின் நுண்ணிய பகுதிகள், தொண்டை மற்றும் பேச்சு உறுப்புகள், இரத்தத்தில் சிவப்பணுக்கள், கணுக்கால், நரம்பு தளர்ச்சி, மனநோயெல்லாம் ஒரு பலவீனமாக இருந்தால் வரும். மூட்டு வலி, குறிப்பாக மணிக்கட்டு, கணுக்கால்லாம் இவருடைய ஆதிக்கத்தில் வருது. இளம் வயது, பொதுவாக டீனேஜர்ஸ் பதிமூணுலேருந்து பத்தொம்பது வயசு உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் இவர் தான் குறிப்பிடுறார். இவர் வந்து இளவரசன்னு சொல்லுவாங்க நவகிரகத்தில், பிரின்ஸ் அது சொல்லுவாங்க. அப்புறம் வித்தியாசமான உடல் குறிப்புகள், ஒரு சிலருக்கெல்லாம் ஆறு விரல் இருக்கும் இல்லையா, அதுவும் புதனுடைய ஆதிக்கம் தான். முழுமையான பற்கள், குறுகிய உடல், வாய்ப்பேச இயலாமை இவர் பலவீனமானால். இனப்பெருக்க உறுப்புகள், குறிப்பாக அலித்தன்மை, வியர்வை, கணித மூளை, பச்சை நிறம், கற்கள், சலவைக்கல், காதுகளின் சிறிய பாகங்கள், இதெல்லாம் வந்து புகன் புதனுடையது. உயிர்காரகத்துவத்தில் பார்த்தா பகுத்தறிவு, அறிவு, கல்வி, நுண்கலைகள், வாக்கு, பேச்சுத்திறன், கணிதம், கணக்கீடு, சகோதரி, மாமன், அத்தை, jothidam, ஜோதிட சாஸ்திரம், சாஸ்திர அறிவு, சமநிலை, நடுநிலை, சாதுரியம், நகைச்சுவை, அச்சு, எழுத்துப்பணி, வேகம், சுறுசுறுப்பு, வணிகம், வியாபாரம், இரட்டைத்தன்மை, பணப்பரிமாற்றம், கரன்சி, ஆராய்ச்சி, சோதனை, தகவல் தொடர்பு, குமாஸ்தா, எழுத்தாளர், வேதாந்த அறிவு, குழந்தை மனம், மாற்றுப்பாலினத்தவர், அலிகள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அவர் குறிப்பிடுறார். இது தவிர ஆவணங்கள், பத்திரங்கள், கணக்கு பதிவுகள், புத்தகங்கள், மரகத ரத்தனம், கடிதம், தபால், பச்சை நிற பொருட்கள், வியாபார இடங்கள், பள்ளிக்கூடம், கல்விக்கூடங்கள், பூமி, சாலைகள், குறுகிய வழிகள், மரவேலை, பச்சை நிற வஸ்திரங்கள், ஜோதிட புத்தகம், தர்க்கம், நியாயம், மூலிகைகள், தாவரங்கள், பறவைகள், குரங்குகள், செய்தித்தாள்கள், சபைகள், பொது இடங்கள், இது எல்லாமே புத பகவானின் ஆதிக்கத்தில் வருகிறது. உங்களுக்கு புதன் நல்லா அமைஞ்சிருந்தாங்கன்னா இந்த நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். இல்லாட்டி ஒருவேளை அவர் பலவீனமாக இருந்தால் அல்லது பாப கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வில்லங்கம் வரும். இதுதான் கான்செப்ட்.